Hi friends, welcome to Bharathi Home Food. நம்ம இன்றைக்கி ஆரோக்கியமான எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச ஆட்டுக்கால் சூப் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சளி இருமல் இருக்கிறவங்க ஈவினிங் டைமில் இந்த மாதிரி சூப் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா நல்லா கேட்கும், உடம்புக்கும் நல்லா எதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சூப் பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்து இந்த சூப் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ டைரெக்டாக சூப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காய்ந்ததும் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை ஒன்றும் பாதியாக தட்டி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகு சேர்க்க போகிறோம், அதனால் ஒரு பச்சை மிளகாய் போதும். அடுத்து நம்ம சேர்த்துருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் லைட்டாக வதங்கினதும் ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு தோல் நீக்கிட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வர இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது எல்லாம் நல்லா வதங்கின பிறகு இந்த சூப்புக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியா தூள், அடுத்து ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த சூப்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 500 ml தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை இதில் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 8 விசில் வந்த பிறகு ப்ரெஷரை நல்லா எடுத்து விட்டுட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மட்டன் சூப்பை பொறுத்த வரைக்கும் அதிக எண்ணெய்லாம் சேர்க்க தேவையில்ல. இதில் இருந்தே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம சேர்த்துருக்க ஆட்டுக்காலுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை மறுபடியும் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப் நல்லா கொதித்து ரெடியாகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சுட சுட ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். இதை நம்ம வாரம் ஒரு முறை கூட ஈவினிங் டைமில் செஞ்சு குடிச்சிட்டு வரலாம். ஏன்னா இந்த ஆட்டுக்கால் சூப்பில் அதிக அளவு கால்சியம் மற்றும் புரதச்சத்து இருக்கிறதால நம்ம எலும்பு மற்றும் தசைக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. சளி இருமலுக்கு கூட இந்த மாதிரி சூப்பாக செய்து குடிச்சிட்டு வந்தோம்னா நல்லா கேட்கும், உடம்புக்கும் நல்லா எதமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.